வணக்கம். இன்னைக்கு முருங்கைக்காய் சாம்பார் பண்ண போறோம். அதுக்கு நான் குக்கர்ல 1 கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு குக்கர்ல வச்சுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். இப்ப நான் முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இப்ப கடாயில எண்ணெய் ஊத்திட்டு அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சிருக்கேன். கடுகு உளுந்து தாளிச்சதுக்கு அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா பூண்டு, கருவேப்பிலை அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா சேர்த்துக்கிறேன். இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் அதற்கான மசாலா சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் அல்லது அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து காய் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு 10 minutes to 15 minutes நம்ம வந்து காயை வந்து வேக விடலாம். இப்ப பாருங்க, நம்ம வேக வச்ச பருப்பும் அது ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஒரு கரண்டி எடுத்து அதை நல்லா மசிச்சுக்கலாம். அல்லது நீங்க மத்துலயும் வந்து மசிச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சுன்னா அது நல்லா வந்து மசிஞ்சு வந்துரும். சோ அதை ஒரு பக்கம் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே சமயத்துல காயும் நம்மளுக்கு வந்து வெந்துருச்சு. இப்ப நம்ம வேக வச்ச பருப்பை காயில வந்து ஊத்திக்கலாம். நமக்கு எவ்வளவு சாம்பார் வந்து வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊத்தி நம்ம வந்து கூட்டியும் வச்சுக்கலாம். அதே சமயம் இப்ப பாருங்க, நான் இப்பதான் அந்த உருளைக்கிழங்க சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு இப்ப நம்ம புளி ஊற வச்சுக்க போறோம். அது ஒரு 10 நிமிஷம் வந்து தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் ஊறட்டும். இப்ப சாம்பார் நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்துல நான் புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்ப புளி தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறமும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப நான் தாளிப்பு கரண்டியில கடுகு, உளுந்து, சீரகம், அதோட சேர்த்து 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து சாம்பார்ல தாளிச்சு ஊத்த போறேன். சுவையான முருங்கைக்காய் சாம்பார் நம்மளுக்கு தயாராயிடுச்சு. இதை வந்து இட்லிக்கு, தோசைக்கு அண்ட் சாப்பாட்டுக்கு, வடைக்கு இதுக்கு எல்லாமே நம்ம வந்து தொட்டுக்கலாம். ரொம்பவே சுவையானது அண்ட் ஹெல்த்தியானது. அடுத்த வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.